அண்ணே அண்ணே, தம்பி தம்பி, எழுந்து எழுந்து எழுந்து. தம்பி, நீ யாரு?
அண்ணே, நான் சின்ன வயசுல உங்க நாடகம் எல்லாம் நிறைய பாத்திருக்கேன் அண்ணே. ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தீங்களே அண்ணே, உங்களுக்கு எப்படின்னா இந்த நிலைமை வந்துச்சு?
அதுவா சொல்றேன்.
அக்கா, அண்ணன் கம்சன் புகழ் சம்பந்தம் ரொம்ப நல்லா நடிப்பாரு. சின்ன பிள்ளையில நான் இவரோட நாடகத்தெல்லாம் நிறைய பார்த்திருக்கேன். ஆனா இன்னைக்கு அவர் பொண்ணு அவரும் சிரமப்பட்டு இருக்கிறாங்க. நம்ம கம்பெனிலேயே சேர்த்துக்கலாம்க்கா.
இங்க இருக்கிறவங்களுக்கே வேலை கிடையாது, இவங்களை எப்படி சேர்த்துக்க சொல்ற?
ஆமா, உன் இஷ்டத்துக்கு நீ மட்டும் ஒரு ராஜபாட்டை சேர்த்துக்கலையா? நான் என் இஷ்டத்துக்கு உங்க ரெண்டு பேரும் சேர்க்கப்படாதாக்கும். நான் உன் தம்பி இல்லையா? எனக்கு இந்த கம்பெனில உரிமை இல்லையா?
சரி சரி, உன் இஷ்டப்படியே செய்.
நன்றி.
என்னடா அண்ணே ஆயுத ஆயுதியா கூப்பிட்ட?
எங்க அப்பா இல்லைங்க, இருக்காரே.
போயிட்டாரா? போக மாட்டானே.
அவர் என்ன நாடக கம்பெனில சேர சொல்லி வம்பு பண்றாரு. அங்க ஒரு ஒன்றரை பையன் இருக்கான். அவன் ஆளும் சரியில்லை, பார்வையும் சரியில்லை.
நீ ஏன் கவலைப்படுற? ஜேம்ஸ் பாண்ட் 77 நான் இருக்கிறேன்.
ஆமா, அது என்னது 777?
ஐயா, திடீர் திடீர்னு நினைச்ச இடத்துல வந்து முளைப்பேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் அந்த நாடக கம்பெனி இருக்கணும். ஆகையினால உங்க அப்பா சொல்றபடி அந்த நாடக கம்பெனி நீ சேர்ந்துக்க. மற்ற
பஞ்சாயத்து போர்டு தலைவன் பாவம், அவனுக்கு என்ன வந்துச்சு திடீர்னு கைத்துல தொங்கிட்டான். நல்லவனும் தொங்கிடுறான், பணக்காரனும் தொங்கிடுறான், ஏழையும் தொங்கிடுறான். மரம் இருக்கு, உனக்கு ஒரு சூடி கயிறு போதுமே, நீயும் தொங்கிவிட.
ஏடா பாவி, நான் உயிரோட இருந்து ஒண்ணு என்னடா பண்றேன்?
நீ கைத்துல தொங்கினா தானே உன் பொண்ணு கழுத்துல கைத்த நான் ஏத்த முடியும்.
அது ஏண்டா டேய், இந்த ஜென்மத்துல நடக்காதுடா.
ஓஹோ,
என் பொண்ண 4 பேர் மதிக்க வாழறான் பாரு, அவனுக்கு தான் கொடுப்பேன்.
ஜேம்ஸ் பாண்ட் நம்ம வில்லன் ஒரு வீதியில போய் துப்பு கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிவிட்டு அர்த்த ராத்திரில வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கடா. கிறுக்கு பய உள்ள.
நோ கிறுக்கர், நோ பையன், நோ மகன். அப்பா, எண்ணி 8 நாளைக்குள்ள உங்களுக்கு வருது.
என்ன வருது?
இன்ஸ்பெக்டரோட வருது.
கண்ணாடிக்குள்ள வருதா?
ஐயோ, உங்களை நான் எல்லாச்சும் பண்ணி பாக்குறேன்.
இப்படி கொடு.
என்ன பாக்குறீங்க?
இன்னும் 8 நாள்ல இதெல்லாம் எப்ப கிழிச்சுக்கிட்டு பைத்தியக்காரனா தெருவுல ஓடுவேன்னு பாக்குறேன். எல்லாருக்கும் பண்ணி டேய், கொன்னே விடுவேன்.
கொண்டாப்பா.
தூக்கத்தை கெடுக்காத போ.
உங்களுக்கு ஒரு நாள் தூக்கம் பெருசு. எத்தனை நாள் தூக்கத்தை நான் இழந்து உங்களுக்கு ப்ரமோஷன் வாங்கி தர போறேன். அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் கிடைச்சு போச்சு.
என்ன கிடைச்சு போச்சு?
அப்பா, ஒரு கையில மம்முட்டி எடுத்துங்க, மறுகையில் கடப்பாரு வந்து தோண்டுங்க மரத்துக்கு கீழே. செத்து போன சாமி கண்ணு அவனுடைய எலும்பு கூட்டம் உங்க கையாலே எடுக்கலாம்.
சாமி கண்ணு, மரத்தடி, எலும்பு கூடு, சாமி கண்ணு ஆரம்பிட்டாடா.
அப்புறம் பாப்பா
ஹலோ, ஏண்டா டேய், இதுதான் இடமா? ஒண்ணுமே வரமாட்டேன்னுதே, எவ்வளவு தோன்றது?
வர்ற வரைக்கும் தோண்டுங்க. Don't waste time daddy, தோண்டு.
ஐயோ முடியலப்பா, அந்த ஆளை இறக்கி விட கொஞ்சம் தோண்டட்டும்.
என்ன அது நீளமா தெரியுது?
சும்மா இருக்கடா.
நீளத்தை பத்தி உயரத்தை பத்தி நீ பேசாத.
ஆமா, செத்து போனானே சாமி கண்ணு, அவனுக்கு கொம்பு முளைச்சிருந்ததா ஊர்ல ஏதாவது பேசிக்கிட்டாங்களா?
ஆமா.
No information daddy.
No இன்ஃபர்மேஷனா வருதேடா.
புதைச்சதுக்கு அப்புறம் முளைச்சிருக்கலாம், உரமான மண்ணாச்சே.
அது எப்படியோ ரெண்டு கொம்பு வருதுடா.
வர்றதெல்லாம் எடுங்களேன்.
என்ன விடுவனா இவ்வளவு தோண்டி விட்டு? என்னப்பா பெரிய கொம்பா இருக்குதே. ஐயோ அம்மா அம்மா நானே பதறி போய் தூக்கிட்டு ஏன்டா கத்துற?
அப்பா don't talk வரவடா. மேல மேல தோண்டிட்டே போங்க.
இன்னும் மேல மேல எங்க தோன்றது?
தோண்டிட்டே போங்க. தோண்ட தோண்டதான் உண்மையா வரும்.
உண்மை வருதோ வரலையோ, இன்னும் தோண்டிக்கிட்டே போற, நான் வெளியில வர மாட்டேன் நிச்சயம்.
I have no objection.
No. ஆமா, இவன் என்ன படுத்துக்கிட்டே இருக்கான், எந்திரிக்க மாட்டானா?
கெட்ட கனவு வந்தா எந்திரிப்பான்.
இங்க கூட நல்ல கணம் வரும்னு எதிர்பார்க்கிற?
ஐயோ don't talk வடவடா. தோண்டுங்கப்பா.
தோண்டிட்டேன்டா, ஏதோ தெரியுது பாரு.
என்ன தெரியும்?
என்ன தொட்டடா தட்டடா, என்ன பாரு.
எலும்பு, சாமி கண்ணோட எலும்பு.
இதுதானா?
புடிங்கப்பா, தூக்குங்கப்பா.
நிச்சயமா தூக்கலாமா? முள்ள முள்ள முடியலடா. சாமி ஏண்டா சாமி கண்ணுக்கு இவ்வளவு பெருசா?
உள்ள தண்ணி ஏதாவது இருக்குதா?
ஆமா.
ஊறி உப்பி இருக்கானா? அப்பா
என்ன
இது என்னப்பா இது?
அவன் புள்ளையா இருப்பானா?
அவனுக்கு புள்ள இருக்கிறான்.
செத்துட்டானே அவன் தான், குடும்பத்தோட செத்துருக்கான் போல இருக்கு.
இது கையு, இது காலு, இது
ஏண்டா விவரம் கேட்கிற நேரமாடா இது?
அட பாவிகளா,
சாமி கண்ணு பேசுறான். அப்பா உங்க பக்கம் வாய் இருக்கா பாருங்க.
என் பக்கம் வாய் இல்ல, அந்த பக்கம் பாரு.
இந்த பக்கமும் காணா.
அட படுவாவிகளா,
சத்தம் எங்கேயோ அங்கிருந்து வருது.
இந்த இருக்கு வாய்.
அட பாவிகளா, இதையும் தோண்டி எடுத்தீங்க.
மதிடா சாமி கண்ணு கொலவண்ண கொலகாரிதான்.
ஐயோ, நல்ல சந்தர்ப்பத்துல என்கிட்ட ஞாபகப்படுத்துறியடா. விலங்க கொண்டு வரல, மம்பட்டி தான் நான் கொண்டு வந்தேன். இந்த பாரு, அசையாது அப்படியே நில்லுந்தா வர புடா.
நான் போத்து எருவ மாட்டேன், ஏன்டா தோண்டி எடுத்தீங்கன்னு கேட்டா அரெஸ்ட் பண்றீங்களா?
அட எரும மாட்டு பயலே, உன்னை நம்பி வந்தனடா. என்னமோ துப்பறிகிறானா ஜேம்ஸ் பாண்டு, மூச்சில குத்துற பாரு. அந்த கொம்ப பார்த்த உடனே அப்பவே நினைச்ச எரும மாடாத்தான் இருக்கும்னுட்டு.
இது என்ன கண்ணு குட்டியா?
அது
சும்மா இருக்கப்பா, நான் துப்பறிஞ்சிருக்கிறேன்.
என்னத்த துப்பறிஞ்ச?
2 வருஷமா எங்க குடும்பத்தை காப்பாத்திட்டு இருந்து, அதனால தினம் அதை புதைச்ச இடத்துல பாலை ஊத்திட்டு வர்றேன்.
எங்க மடி?
அட பாவி, சாமி கண்ணை இங்கதான் புதைச்சான்னு உனக்கு எவடா சொன்னா?
நானே துப்பறிஞ்சேன்.
செருப்பால் அடிப்ப துப்பறிஞ்சேடா. எந்த ஆதாரத்தை வச்சுடா நீ துப்பறிஞ்ச?
இங்க பாத்தீங்களா, மனுஷனோட கை எலும்பு, என்னுடைய கண்ணாடி லென்ஸ், என்னுடைய சென்ஸ் ரெண்டையும் கலந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன்.
என்னத்த
இதுல ஒரு விரிசல் விட்டு இருக்கு பாத்தீங்களா?
எதுல?
சாமி கண்ணோட கையில அதே விரிசல் இருக்கு பாருங்க. சாமி கண்ணோட எக்ஸ்ரே.
அட பாவி, சாமி கண்ணோட எக்ஸ்ரே இது சண்டாளா? ஏன் எக்ஸ்ரே 4 நாளா காணாம நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
வரேன்.
ஏன் வர்றேன்? இனிமே துப்பு கிப்பு அறிஞ்ச அயோக்கிய பயல இதுல போட்டு உன்னை புதப்பேன்.
சாமி கண்ணு எங்க?
ஏன்டா இன்னும் புலம்பிக்கிட்டு இருக்க? ஐயோ அட பாவி, நான் டியூட்டிக்கு போயிருந்தா கூட பேட்டா கிடைச்சிருக்கும். ஐயோ நடு இதுல கூட நிறுத்தி விட்டாரு. புடுறாயிட்ட வேற.
கொஞ்சம் தோண்டுங்கப்பா.
என்ன என்னத்த உன் கண்ணை தோண்டுவேன்.
மரியாதை அதை புதைக்க போறீங்களா இல்ல உங்களை 3 பேரையும் நான் புதைச்சிடுவேன்.
எனக்கு தெரியாது, எங்க அப்பா தான் தோண்டினா. ரொம்ப பேர் குழி வெட்டிருக்கான்.
இல்ல இல்ல இல்ல, அட பாவி.